வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அழகிய சிங்கர் கோவில், திருவேளுக்கை, காஞ்சிபுரம். அந்த கோவிலை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பெருமாளின் நூத்தி எட்டு திவ்ய தேச தலங்களில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள திருவேளுக்கை அழகிய சிங்கர் ஆலயம் மட்டுமே பெருமாள் தானாக விருப்பம் கொண்டு அமர்ந்த தலமாகும். பக்தர்களை துயரங்களை போக்கி அவர்கள் மனதில் எளிதில் ஆட்கொண்டு விடுவதால் இத்தலப் பெருமான் அனைவராலும் அழகிய சிங்கர் என அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. பெருமாளின் நூத்தி எட்டு திவ்ய தேச தலங்களில் நாற்பத்தி ஆறாவது கோவிலாக அமைந்துள்ளது திருவேளுக்கை அழகிய சிங்கர் ஆலயம். இக்கோவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. விளக்கொளி பெருமாள் கோவிலுக்கு மிக அருகிலேயே இக்கோவில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள திவ்ய தேச தலங்கள் அனைத்தும் மிக குறுகிய தொலைவிலேயே அமைந்துள்ளது இவற்றின் தனி சிறப்பாகும். பேயாழ்வாரால் மங்களாசாசனம் பெற்ற தலம். பெருமாள் தானே விரும்பி அமர்ந்த தலம். திருப்பதிக்கு இணையாக பேயாழ்வாரால் குறிப்பிடப்பட்ட தலம். பல ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களால் பாடல் பெற்ற தலம். மூலவர் அழகியர் சிங்கர் அழகிய சிங்கர், தாயார் அமுதவள்ளி. தீர்த்தம் கனகசரஸ் ஹேமசரஸ். கோலம் அமர்ந்த திருக்கோலம். வேல் என்றால் விருப்பம் என பொருள். இருக்கை என்றால் அமர்ந்த இடம் என பொருள். பெருமாள் நரசிம்ம அவதாரத்தின் போது தானே விருப்பப்பட்டு அமர்ந்த இடம் என்பதால் இந்த ஊருக்கு திருவேலிக்கை என பெயர் ஏற்பட்டது. காலப்போக்கில் இந்த பெயர் மாறி திருவேளுக்கை என உண்டாயிற்று. தலபுராணத்தின்படி சரஸ்வதி தேவிக்கும் மகாலட்சுமிக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. தங்களின் விவாதத்திற்கு முடிவை பெறுவதற்காக இருவரும் இந்திரனிடம் சென்றனர். அவரோ மகாலட்சுமியே உயர்ந்தவர் என்றால். இந்த பதிலில் திருப்தி அடையாத சரஸ்வதி தனது கணவர் பிரம்மதேவனிடம் சென்று கேட்டார்.
அவரும் மகாலட்சுமியே உயர்ந்தவர் என கூறியதால் சரஸ்வதியின் கோபம் அதிகரித்தது. இதனால் தனக்கு ஆதரவாக பதில் தராத பிரம்மாவை பிரிந்து சென்றார். இந்த சமயத்தில் மகாவிஷ்ணுவை நோக்கி கடும் தவம் இருந்த பிரம்மா அஸ்வமேத யாகம் ஒன்றை நடத்தினார். மனைவி இல்லாமல் அஸ்வமேத யாகம் செய்யக்கூடாது என்ற விதி இருக்கையில் தன்னை அவமதித்து யாகம் நடத்திய பிரம்மா மீது மேலும் கோபம் கொண்டாள் சரஸ்வதி தேவி. இதனால் பிரம்மாவின் யாகத்தை தடுத்து நிறுத்த பல இடையூறுகளை செய்தாள். ஆனால் மகாவிஷ்ணு அத்தனை இடையூறுகளையும் முறியடித்து யாகத்தை காத்தார். தனது முயற்சிகள் அனைத்தும் தோல்வி அடைந்ததால் கடைசியாக தனது ஒட்டுமொத்த சக்திகளையும் திரட்டி கபாலிகா என்ற அரக்கனை உருவாக்கி யாகத்தை தடுத்து நிறுத்த எண்ணினாள் சரஸ்வதி தேவி. மகாவிஷ்ணு நரஹரி உருவமெடுத்து அரக்கனை கொன்றார். அரக்கர்கள் மீண்டும் வராமல் தடுக்க இந்த இடத்தில் அழகில் மனம் மகிழ்ந்து இங்கேயே வீற்றிருக்க விருப்பம் கொண்டார் மகாவிஷ்ணு. நரசிம்மராக இத்தலத்திலேயே அழகிய சிங்கர் என்ற திருநாமத்துடன் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் செய்து வருகிறார். இத்தலத்தில் பெருமாள் பிருகு முனிவருக்கு காட்சி தந்ததாக தல புராணம் சொல்கிறது. உப்பிலியப்பன் கோவில் மற்றும் திருப்பதிக்கு இணையானது என இத்தலத்தை பேயாழ்வார் குறிப்பிடுகிறார். மூன்று நிலை ராஜகோபுரங்களை கொண்ட இக்கோவில் எட்டாம் நூற்றாண்டில் பல்லவர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இடைக்கால சோழர்களும் விஜயநகர பேரரசர்களும் இக்கோவில் விரிவாக்க பணிகளை மேற்கொண்டனர். இங்கு மேற்கு நோக்கி அமர்ந்த நிலையில் அழகியர் சிங்கர் என்ற பெயரில் நரசிம்ம மூர்த்தியாக காட்சி தருகிறார். இக்கோவிலில் அழகியர் சிங்கர், அமிர்தவள்ளி, கருடர் ஆகியோருக்கு தனித்தனியாக சன்னதிகள் உள்ளன. இத்தல பெருமாள் முகுந்த நாயகன் என்ற திருநாமத்தாலும் அழைக்கப்படுகிறார். கோவிலுக்கு அருகிலேயே இரு குளங்கள் அமைந்துள்ளது. துன்பங்கள் விலக இத்தல பெருமாளிடம் வேண்டிக் கொள்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் திருமஞ்சனம் செய்து வழிபடுகின்றனர். இக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது தவிர கிருஷ்ண ஜெயந்தி, நரசிம்ம ஜெயந்தி ஆகியனவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
நரசிம்மருக்கு எதிரில் உள்ள கருடாழ்வார் நரசிம்மரின் உக்ரம் தாங்காமல் சற்றே தலை சாய்த்து பயத்துடன் இருப்பது மிகவும் அதிசய அமைப்பாகும். ஆழ்வார்களைத் தவிர சுவாமி தேசிகனும் இப்பெருமாளை காமாசிகாஷ்டகம் என்ற ஸ்லோகத்தால் போற்றியுள்ளார். இதை தினமும் பாராயணம் செய்தால் நரசிம்மரின் பணி பரிபூரண அருள் கிடைக்கும். பேயாழ்வார் மூன்று பாசுரங்களிலும் திருமங்கையாழ்வாரும் இத்தலத்தை பாடியுள்ளார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிடித்தமான இடம் இருப்பது போல எம்பெருமானுக்கே பிடித்தமான இடம் ஒன்று இருக்கிறது. அப்படி எம்பெருமான் தானே விரும்பி அமர்ந்த இடம்தான் திருவேளுக்கை என்னும் புனித தலம். காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து கிழக்கே ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.